நண்பர்களே வணக்கம். இன்னைக்கு என்ன சாப்பாடு பார்க்கலாம் வாங்க. டட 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 டடன். இது வந்து பூரி கிழங்கு ரெடி ஆகிட்டுருக்கு. அம்மா எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது பார்த்தீங்களா? இது வந்து பூரிக்கு பேடா பிடிச்சிட்ருக்காங்க.
பஞ்சாரு
இங்கே கொஞ்சம் இருக்குது. எல்லாம் முடிச்சதுக்கப்புறம் ஃபைனல் டச்சப் காட்டுறேன். அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்துக்கலாம். ஃபுல்லாக இதுதான் ரெடி ஆகிடுச்சு. ஓகே, வாங்க எல்லோரும் பூரி கிழம்பு பூரி சாப்பிட்லாம்.
சொல்லாமாவா?
ஆ கலக்கி நல்லா கலக்கி கொஞ்சமாக ஊற்று.
கை போங்க.
ஆ கையில் வேணாம், கையில் வேணாம், இப்படி கலக்கு. ஆ அப்படியே ஊற்று. சும்மா கெட்டியாக இருக்குது தான்.
சும்மா என்னவோ மிக்ஸ் என்னவோ மிக்ஸ் பண்ணி போட்டு சாப்பிட்றவங்க கதி என்ன ஆக போகுது?
ம் அவ்வளோதான். நன்றி நன்றி நன்றி.
சத்தமாக சொல்லுவா.
ஏ சொல்ல என்ன இப்போ இங்கே என்ன பண்ணுறாங்க? தக்காளி கலரப்பரியா திக்காயிடுச்சா?
எத்தனை பேர் வந்துக்கிறாங்க?
என்னப்பா
எத்தனை பேர் வந்தாங்க லைவ்ல?
இது லைவ் இல்லைம்மா, இது வீடியோ.
லைவ் வந்தாங்க நீயா?
என்னது
உன்கிட்ட சொல்லுங்க. நைட்டு சனிக்கிழமை நைட்டு வரேன், அது ஒன்றும் சொல்ல அவருக்கு.
என்னது? யாருகிட்ட? காசா பணமா போட்டுக்கங்கப்பா. ஓகே ரெடி ஆயிடுச்சு, எல்லாரும் சாப்பிட வரலாம். இந்த பாருங்க சிங்கக்குட்டியா அவுத்துட்டான்டா. ஸ்லோ பண்ணுங்க கொஞ்சம். மல்லித்தலையை கொஞ்சம் வெட்டி போட்டுட்டு அவன் கையால் அப்படியே டேஸ்ட்டாக போட்டு.
பச்சை பட்டாணி போடலையா?
ஆ அதெல்லாம் வேணாம், ஒரே மாதிரியே சாப்பிட்டு போர் அடி தம்பி.
பச்சை பட்டாணி.